பூமியே எங்க சாமி அம்மா, செய்யும் வேலையே எங்க பூஜை அம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் தென்கரை விவசாயி. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது நம்ம விவசாயத்திற்கு முக்கியமாக ஆதாரமாக இருக்கக்கூடிய வாய்க்கால் வந்து நீர் போகிறதுக்கு வழி இல்லாமல் புதர் மண்டி கிடக்கு. அதை இன்னைக்கு நம்ம பாசி எடுக்க போகிறோம். அதை பற்றி பார்க்கலாம். பாருங்க, அப்படி பாசி பிடிச்சி இருந்த வாய்க்கால் இப்போ இப்படி நீட்டாக இருக்குது. இது எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக காட்டுறேன், பாருங்கள். விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறது இந்த வீடியோவில் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விவசாயிகள் வாய்க்காலில் இறங்கி பாசி எடுக்கிறாங்க. ஃபுல்லாக பாருங்க. நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க எவ்வளோ சிரமப்பட்டு அந்த புதரை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. இப்போ இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மழை காலம் ஆரம்பமாக போகுது. ஸோ தண்ணி வடிஞ்சு போகணும், இல்லாட்டி நமக்கு வயக்காட்டில் வந்து ஊற்று அதிகமாக அடிக்கும். அதுக்காக தான் இப்போ இந்த இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் இயர் இருந்த மழை வெள்ளத்துக்கு அப்புறம் நம்ம இந்த கடந்த ஒம்பது மாசமா நம்ம ஏரியாவில் விவசாயம் இல்லை. இப்போ புது மழை சீசன் ஆரம்பிச்சு விவசாயம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். விவசாயம் பற்றின புது அப்டேட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அது சரிதான்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலோட புது அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கணும்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.